வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். டிஜிட்டல் சேவைகளுக்கான வட் வரி ஒத்திவைப்பு, அரசாங்கம் முக்கிய முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிற்குள் காணாமல் போனோர் மீதான விசாரணைகளை நிறைவு செய்ய தீர்மானம். சிறுவர்களை பணியமர்த்தல் விதிமீறல்களுக்கான அபராதங்களை அதிகரிக்க தீர்மானம். நைஜீரியா படகு விபத்தில் அறுபது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். காணாமல் போனோர் அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் நிறைவு செய்வதற்கான விசேட கருத்திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பதினாலாம் இலக்க காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் ஸ்தாபித்தலும் நிர்வகித்தலும் பணிகள் நிறைவேற்றுதலும் சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மற்றும் காண கிடைக்காமை ஆட்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுடைய உறவுகளுக்கு அறிக்கைகளை வழங்குதல் இவ்வலுவலகத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை குறித்த அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ள பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முறைப்பாடுகளில் விசாரணைகளுக்காக மேலும் பத்தாயிரத்தி ஐநூற்றி பதினேழு முறைப்பாடுகள் காணப்படுகின்றன. அதற்கமைய இன்னலுற்றவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் விசாரணை மற்றும் குறித்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கான விசேட கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் குறித்த பணிகளுக்காகவும் ஓய்வு நிலை நீதிபதிகள், சிரேஷ்ட நிர்வாக அலுவலர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட எழுபத்தி ஐந்து தகுதியான நபர்களை கொண்ட இருபத்தி ஐந்து உபக்குழுக்களை நியமிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கையில் மின்னணு தளங்கள் மூலம் வெளிநாட்டு நபர்கள் வழங்கும் சேவைகளுக்கான பெறுமதி சேர் வரியை நடைமுறைப்படுத்துவதற்கான திகதியை அரசாங்கம் திருத்தியுள்ளது. முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் திட்டமிடப்பட்டிருந்த குறித்த வரிக்கான நடைமுறை திகதி தற்போது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சரவைக்கு பின்னர் இன்று ஊடக சந்திப்பில் உரையாற்றிய அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்ட டிஜிட்டல் சேவைகளில் ஈடுபட்டவர்களின் கோரிக்கைகள் காரணமாக இவ்வாறு திகதி ஒத்திவைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அவர்களுடன் தொடர்பு கொண்டதாகவும் அதன்போது அவர்கள் இது தொடர்பாக தயாராக நேரம் கோரியதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாகவும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான குறைபாடுகளை நாங்கள் சரி செய்வோம். அதன் பிறகு வட் வரி அறிமுகப்படுத்தப்படும். எனவே நடைமுறைப்படுத்தும் திகதி ஒத்திவைப்பு என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ஏழாம் இலக்க சட்டத்தின் கீழ் பெண்கள், இளைஞர்கள் மற்றும் பதினாறு வயதுக்கு குறைந்த சிறுவர்களை பணிக்கமர்த்தும் சட்டத்தின் கீழ் விதிக்கப்பட்ட அபராதங்களை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை பணிக்கு அமர்த்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு பதினாறு முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களை பணிக்கு அமர்த்துதல் தொடர்பாக தொழில் வழங்குனர் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு விதிகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த நபர்களின் உடல்நலம், பாதுகாப்பு அல்லது ஒழுக்கத்தை அச்சுறுத்தும் பணிகளில் அவர்களை ஈடுபடுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. குறித்த சட்டத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்கள் மூலம் அச்சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய தவறிழைக்கின்ற நபர் ஒருவர் அதிகபட்சமாக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் அல்லது பன்னிரண்டு மாதங்கள் வரை சிறை தண்டனை ஆகிய இரண்டில் ஒரு தண்டனையோ அல்லது குறித்த இரண்டு தண்டனைகளையும் எதிர்கொள்ள வேண்டும். இத்தோடு இன்னலுற்ற பிள்ளைகளுக்கு இழப்பீடும் விதிக்கப்பட்டன. இதன்படி இலங்கையால் அங்கீகரிக்கப்பட்ட சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் சமவாயங்களுக்கு அமைய நூற்றி முப்பத்தி எட்டு மற்றும் நூற்றி எண்பத்தி இரண்டுக்கு ஏற்ப அபராதங்களை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு தொழில் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். வடமத்திய நைஜீரியாவில் எண்பது பேரை ஏற்றி சென்ற படகு மூழ்கியதில் அறுபது பேர் உயிரிழந்ததாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த படகு விபத்தில் பதினஞ்சுக்கும் மேற்பட்டோர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் சிலர் தேடப்பட்டு வருவதாகவும் அந்த நாட்டு உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடமத்திய நைஜீரியாவின் மலாலே மாவட்டத்தில் உள்ள துங்கன் சுலேவிலிருந்து துக்காவிற்கு சென்ற படகு ஒன்றை விபத்துக்குள்ளாகியது. குறித்த படகு அதிக சுமையுடன் இருந்ததால் மரம் ஒன்றின் அடிப்பகுதியில் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.